Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம லேண்டோட கார்னர் சைடு. இதில் வந்து நம்ம ஏற்கனவே சூப்பர் நேப்பியர் போட்டிருந்தோம். நம்ம சோலார் வேலைக்காக இதில் உள்ள மண்ணை எடுத்து நம்ம வந்து சோலாருக்கு கரைக்கு வச்சதுனால இந்த இடம் ஃபுல்லாக நமக்கு வேஸ்ட்டாக சும்மா கிடந்ததுனால நம்ம இதில் திரும்ப சூப்பர் நேப்பியர் நடவோம்னா ஏற்கனவே சூப்பர் நேப்பியர் நடவுன இடத்துல திரும்ப போட்டால் சரியாக வராதுனாக்கில் நம்ம கோஎஃப்எஸ் தேர்ட்டி ஒன் நடலாம்னு சொல்லி பார் போட்டோம். ஒவ்வொரு பாருக்குள்ள கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி கேப்பில் பார் போட்டோம். ஆனால் நம்மகிட்ட தற்சமயம் அகத்தி விதை வாங்கின விதை ஒரு ஒரு கிலோ அளவுக்கு நம்மகிட்ட இருந்துச்சு. சரி, நம்ம எதுக்கு வேஸ்ட் பண்ணுங்கிறக்காண்டி நம்ம இதில் அகத்தியை நடவலாம்னு திட்டம் போட்டு இன்றைக்கி அகத்தியை நம்ம விதை ஊனிட்டோம். இது அகத்தியாக இருக்கும் பட்சத்தில் நம்ம அது ஒரு பாருக்கு ஒரு சைடு தான் ஊன முடியும். இதே இது கோஎஃப்எஸ் தேர்ட்டி ஒன்னுங்கிற பட்சத்தில் நம்ம ஒரு பாருக்கு ரெண்டு சைடுமே ஊனலாம். ஏன்னா நம்ம அறுக்கும்போது அறுக்கதே கேசவாக இருக்கும். அதே இது நம்ம அகத்தியை ரெண்டு சைடு ஊனினோம்னா நம்ம நாளைக்கு அறுவடை பண்ணும்போது அது நமக்கு இடைஞ்சலாகவும் இருக்கும்.